வணக்கம் நேயர்களே, welcome back to our channel. நான் உங்கள் Sara, tarot card reader, spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, கருப்பசாமி நமக்கு தரக்கூடிய மெசேஜ் அண்ட் கைடன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க வார வாரம் கருப்பசாமி மெசேஜ். ஒரு சில வாரங்கள் என்னால் கொடுக்க முடியாமல் போகுது. மேபி கருப்பசுவாமி அன்னைக்கு அருள் புரியாமல் கூட இருக்கலாம். ஸோ இனிமே முடிஞ்ச அளவுக்கு கருப்பசாமியில நானும் கேட்டுக்கிறேன், வாரம் வாரம் மெசேஜ் கொடுக்கறதுக்கு எனக்கு துணை புரியுங்கப்பா அப்படின்னு நானும் கேட்டுக்கிறேன் உங்களுடைய கோரிக்கைகளுக்காக. ஓகே, ஸோ இன்னைக்கு கருப்பசாமி மெசேஜ் பார்க்க போகிறோம். பைல் செலெக்ஷனில் தான் பார்க்க போகிறோம். பைல் நம்பர் 1 2 3 உங்களுக்கு 3 பைல் வரும். 3 பைலில் எந்த பைல் உங்களை நீங்கள் சூஸ் பண்ண போறீங்க அப்படின்றத கண்ணை மூடி கருப்பசுவாமியை மனசில் நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அண்ட் உங்கள் பைலுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் நன்றி கருப்பா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களோட வேண்டுதல்கள் ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக இங்கே பதிவிடுங்க. நிச்சயமாக நிறைவேறும்ன்ற ஒரு நம்பிக்கையோட. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான அப்லோட்ஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க. ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை ஹைப் பண்ணி பாயிண்ட்ஸ் வந்து கொடுங்க, இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்றதை காட்டுற விதமாக. ஓகே, அண்ட் நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய விதமான ஆகாஷிக் கைடன்ஸ் அண்ட் ஹீலிங் இதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், கைடன்ஸ் வேணும், spiritual healing, tarot card reading classes பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் எடுத்து பொறுமையாக வெயிட் பண்ணி உங்களுக்கான சர்வீஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, அண்ட் இப்போது நம்ம ஃபைல் செலெக்ஷன் பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக கருப்பசாமி தரக்கூடிய மெசேஜ்குள்ளே போயிடலாம்.
Hello pile number 1, welcome share reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Pile number 1. So Karuppasamy மனசுல நல்லா நினச்சிக்கோங்க. அவர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் அட்வைஸ் என்ன? 7 of Cups. நிறைய கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க. குறிப்பா ரிலேஷன்ஷிப் சார்ந்த, காதல், திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தான் நிறைய கன்ஃபியூஷன்ஸோட இருக்கீங்க. சில வகையான துரோகம், டிசப்பாயின்மெண்ட், பெயின் இருக்கு. காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை ரொம்ப பிரச்சனைக்குரியதா இருக்கு. ஸோ அதை எப்படி சரி செய்யணுன்ற ஒரு வழியை தேடுறீங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the moment உங்களுக்கு அந்த வழி கிடைக்காமலே போயிடுது. அந்த வழி கிடைச்சாலும் அதில் உங்களால் சரியா பிரயாணம் பண்ண முடியல. ஸோ நிச்சயமா கருப்பசாமி கிட்ட நீங்க ஒரு வேண்டுதல் வச்சிருக்கீங்க. இது குறித்து ஒரு வேண்டுதல் வச்சிருக்கீங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறதுக்காகவும் நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க. தவமா தவம் இருக்கிறீங்க அப்படின்னு தெரியுது. இப்போ நீங்க மேரேஜ்ல இருந்தா கூட என்னோட திருமண வாழ்க்கை, திருமண பந்தம் நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழல் நோக்கி போகணும், இது சரியா இருந்தாதான் நான் என் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்றத. திருமணம் ஆகாதவர்கள் காதல் வாழ்க்கையில இருக்கீங்கன்னா எங்களோட திருமணம் எப்போ ஆகும், நான் எப்போ நல்ல திருமண வாழ்க்கைக்குள்ள என்ட்ரு ஆவேன், ஸோ இது குறித்து கருப்பசாமி கிட்ட நீங்க வேண்டுதல் வைக்கிறீங்க. உங்களுக்கு பிரச்சனையே இப்போ அதுதான் மெயினான மேஜரான பிரச்சனையா போயிட்டு இருக்கு வாழ்க்கையில. இதுல நிறைய டிசப்பாயின்மெண்ட் பாக்குறீங்க, நிறைய துரோகங்கள் பாக்குறீங்க, நிறைய ஆப்போசிஷன்ஸ் எதிர்கொள்றீங்க. ஓகே, மோதல்கள் இது எல்லாமே இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு நம்பிக்கை, நம்ம கருப்பசுவாமி, நம்ம கருப்பா, நம்ம அப்பா நம்மளை இதுல இருந்து காப்பாத்துவாரு, சுமூகமா ஆக்குவாரு, நம்மளுக்கு சாதகமா ஆக்குவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையால தான் அந்த வேண்டுதல் வச்சிருக்கீங்க. ஆனாலும் நடக்கக்கூடிய சூழல் பார்க்கும் போது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. நம்ம எடுத்திருக்கிறது சரியா, நம்ம எடுத்திருக்கிறது சரியான ஸ்டாண்டா, இல்ல மாத்திக்கணுமா, இல்ல நம்ம கிவ் அப் பண்ணணுமா, இல்ல இதை இன்னும் வெயிட் பண்ணலாமா, எதை நம்புறது, எதை நம்ப கூடாது, எதை விடுறது, எதை எடுக்கிறது, ஒண்ணுமே புரியலையே. ஆனா எனக்கு ஆசைகள் இருக்கு, எனக்கு வந்து தீவிர அந்த ஆசை இருக்கு, இந்த ஒரு உறவு மேல எனக்கு தீவிர அன்பு ஆசைகள் இருக்கு, இது நல்ல ஒரு விதத்துல போகணுன்ற அந்த விருப்பங்கள் எனக்கு அதிகமா இருக்கு. ஆனா நடக்கக்கூடிய சூழல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆக்வர்டா இருக்கு. ஆனாலும் கருப்பசுவாமி கிட்ட இருந்து எனக்கு ஏதாவது ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன் கிடைக்காதா, அவர் எனக்கு நல்ல பதில் சொல்ல மாட்டாரா, அவரு எனக்கு சிறந்த வழியை காட்ட மாட்டாரா, தீர்வு கொடுக்க மாட்டாரா அப்படின்றது தானே உங்களுக்கு கேள்வியா இருக்கு. நிச்சயமா உங்களுக்கு அந்த தீர்வு கிடைக்கும்ன்றதுதான் இங்க பதிலே.
ஓகே, உங்களுக்கு கருப்பசாமி வந்து மெசேஜ் சொல்லலை, நீங்க இப்படி இருக்கணும், இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இந்த மாதிரி இருக்கணும்னு மெசேஜ் சொல்ல வரல. உங்களுக்கு அந்த தீர்வு கிடைக்கும், நீங்க கேட்ட விஷயங்கள் கிடைக்கும், காத்திருங்க அப்படின்றாரு. இப்போ இந்த ரீடிங் பாக்குற நீங்க இப்பத்துல இருந்து ஒரு 3 மாசத்துல உங்களுக்கு கரெக்டா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ நீங்க என்ன வேண்டுதல் கோரிக்கை கருப்பசாமிகிட்ட வச்சிருக்கீங்களோ அதற்கான ஒரு கிளாரிட்டி, தீர்வு கிடைக்கும். பொறுமையா இருக்கணும். கருப்பசாமி கண்டிப்பா உங்களுக்கு யாராவது மூலியமா உங்களுக்கான ஒரு தீர்வு, உங்களுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன், இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் கொடுக்க இருக்கிறாரு. ஸோ அப்போ அதுக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்றது கருப்பசாமி உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. மற்றபடி நீங்க எதையும் குழப்பிக்க வேண்டாம். அவர் மேல நீங்க அந்த பாரத்தை இறக்கி வச்சுட்டு மற்ற வேலைகள்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. மற்ற வேலைகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, மற்ற விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. இதுல ஒரு 3 மாசத்துக்குள்ள உங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றது கருப்பசாமி தரக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜா இருக்கு. அதுதான் உங்களுக்கான வழிகாட்டுதலாகவும் இருக்கு. ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான கருப்பசாமி தரக்கூடிய மெசேஜ் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் கருப்பா போற்றி, நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி கருப்பா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக பதிவிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பைல் நம்பர் 2, கருப்பசுவாமியை நல்ல மனசுல நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு அவர் என்ன மாதிரியான மெசேஜ் கொடுக்குறாருன்றதை பார்க்கலாம். Okay, pile number 2, Queen of Wands. Pile number 2, தைரியமா இருங்க, கான்ஃபிடண்டா இருங்க. இதுக்கு மேல உங்களுக்கு எல்லாமே நல்ல நேரம் தான், நல்ல காலம் தான். அந்த வீல் வந்து திரும்புது. இந்த காலச்சக்கரம் இருக்குல்ல, அந்த காலச்சக்கரம் பாசிட்டிவான விஷயத்தை நோக்கி நகருது, திரும்புது. இந்த டைம்ல நீங்க கான்ஃபிடண்டா இருக்கணும். சி ஜஸ்டிஸ், உங்களுக்கான ஜஸ்டிஸ் கிடைக்குது. உங்களுக்கான நீங்க நேர்மையா இருந்ததுக்கான ஜஸ்டிஸா இருக்கட்டும், இல்லை நீங்க ஃபேரா சில பிரச்சனைகளை ஃபேரா நடந்திருப்பீங்க, அதற்கான ஜஸ்டிஸா இருக்கட்டும். அஃப்கோர்ஸ் ஒரு பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்குது, ஒரு குழப்பத்துக்கான தீர்வு கிடைக்குது, ஜஸ்டிஸ் கிடைக்குது.
சி, கருப்பர் உங்களுக்காக இறங்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். கருப்பசாமி உங்களுக்காக சாட்டையை கட்டிக்கிட்டு குதிரையில இறங்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு தேவையான ஜஸ்டிஸ் கிடைக்க போகுது. அவர் இறங்கிட்டாரு, அவ்வளவுதான், உங்களுக்கு கிடைச்சிரும். எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறும். யாரெல்லாம் உங்களுக்கு கெடுதல் நினைச்சாங்களோ, என்னெல்லாம் உங்களை மீறி கெட்ட விஷயங்கள் நடந்ததோ, எவ்வளோ பிரச்சனை வந்ததோ, எவ்வளோ குழப்பங்கள் உங்க மன நிம்மதியை கெடுத்ததோ, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்க போகுது. கருப்பசாமி அவர் சாட்டையை எடுத்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய குதிரையில அவரோட சாட்டையை எடுத்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இனிமே உங்களுக்கு யாரெல்லாம் தீங்கு விளைவிக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்க மனசை குழப்புறாங்களோ, எதெல்லாம் உங்களை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுதோ, அது எல்லாத்தையும் தவிர்த்து அந்த நீங்க போகக்கூடிய வழியில வரக்கூடிய எந்த எதிர்வினையா இருந்தாலும் அதை அவரு அடிச்சு விலக்கி விட்டுட்டு உங்க வழிய கிளியர் பண்ண போறாரு, பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த டைம்ல நீங்க பியூரா கான்ஃபிடென்ட்டா இருக்கணும், இண்டிபெண்டா இருக்கணும், நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் மேல ஃபோக்கஸ்டா இருக்கணும், டிட்டர்மினேஷனோட இருக்கணும், அண்ட் சந்தோஷமான மனநிலையோட நீங்க உங்களுடைய காரியங்களை செயல்களை செய்யணும். எதுவாக இருந்தாலும் கிளாரிட்டியா இருக்கணும். பேச்சா இருக்கட்டும், செயல்களா இருக்கட்டும், கிளாரிட்டியா இருக்கணும், நம்பிக்கையோட இருக்கணும், நம்பிக்கை ஊட்டக்கூடியதா இருக்கணும், பேலன்ஸ்டா இருக்கணும். இதெல்லாம் மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணா போதும். மற்றபடி ஆப்போசிஷன்ஸை நீங்க அதை ஒரு எதிரியை எப்படி நம்ம வீழ்த்தலாம், ஒரு பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம், ஆப்போசிஷன்ஸ் எப்படி உங்க மேல வர கிரிட்டிசிசத்தை எப்படி வந்து சார்ட் அவுட் பண்ணலாம், இதெல்லாம் எதுவுமே யோசிக்க வேண்டாம். இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்களை மட்டும் யோசிச்சா போதும். ஏன்னா அந்த சைக்கிள், அந்த கால சக்கரம் அது வந்து மாறுது, பாசிட்டிவான வழியை நோக்கி மாறுது. எதெல்லாம் உங்களுக்கு ஆப்போசிஷன்ஸா இருந்ததோ, எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா இருந்ததோ, அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா மாறுது. ஸோ அப்போ இந்த டைம்ல நீங்க அதுக்கான விஷயங்களை ப்ரோக்ரஸ் பண்ணணும். அதை மட்டும் நீங்க பண்ணுங்க, மற்றது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்றது கருப்பசாமி உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான உத்தரவாதத்தை இங்க கொடுக்குறாரு. நான் பேசும்போது நான் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டா எனர்ஜெட்டிக்கா பேசுறேன், அதுதான் விஷயமே. ஏன்னா உங்களுடைய லைஃப், உங்களோட ஆரா, உங்களோட எனர்ஜி இப்படி மாறிக்கிட்டு இருக்கு, ஸ்ட்ராங்கா மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா கருப்பசாமி உங்களுக்கு அந்த ஒரு பிளெஸிங்ஸை கொடுத்துட்டாரு. ஆனா சம்ஹவ் ஏதோ ஒரு விஷயம் இன்னும் அப்படியே பிடிச்சி உங்களை புல் பேக் பண்ணுது இல்லையா, அது புல் பேக் பண்ணக்கூடாதுன்னு தான் நீங்க இந்த விஷயத்தெல்லாம் கையில எடுங்க அப்படின்னு கருப்பசாமி உங்களுக்கு ஒரு கைட் பண்றாரு. மேற்கொண்டு அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, சரிங்களா?
ஸோ நீங்கள் இதை மட்டும் செய்யுங்க. கூடிய சீக்கிரம் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும், முடிவுக்கு வரும். பிரச்சனை மட்டும் இல்லை, உங்களுக்கு சாதகமான சூழல், தீர்ப்பு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. நீங்கள் சக்ஸஸ் ஆக போறீங்க. கான்ஃபிடண்ட்டாக இருங்க அப்படின்றது தான் அவர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு பெஸ்ட் மெசேஜாக இருக்குது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் பார்த்தோம். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய தெம்பு உங்களுக்கு மனதில் வந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் கருப்பா நன்றி, கருப்பருக்கு நன்றி சொல்லும் விதமாக நன்றி கருப்பா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Hello pile number 3, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான கருப்பசாமி தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கருப்பசாமி மனசுல நினச்சிக்கோங்க, உங்களுக்கு அவர் தரக்கூடிய மெசேஜ் என்னவா வருதுன்றதை பார்க்கலாம். Okay, so pile number 3, pile number 3. Okay, money abundance உங்களை தேடி வருது. ஒரு விஷயம், ஓகே, சி 8 of Wands. ஒரு விஷயம் இங்க தெளிவா தெரியுது கருப்பசாமி தரக்கூடிய மெசேஜ்ல. யாரெல்லாம் உங்களை ஒதுக்குனாங்களோ, யாரெல்லாம் உங்களை வேண்டாம் நிராகரிச்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை காயப்படுத்தினாங்களோ அவங்களே உங்களை தேடி வர போறாங்க. ஓகே, இதெல்லாம் மனசுல ரணமா இருந்திருக்கு. தனிமை ரொம்ப ரணத்தை கொடுத்துருக்கு. டிப்ரெஷன்ல இருந்திருக்கீங்க, கவலைப்பட்டிருக்கீங்க, கவலையில இருந்திருக்கீங்க, ஹோப்லெஸ்ஸா இருந்திருக்கீங்க, நம்பிக்கையே இல்லாம இருந்திருக்கீங்க, நம்பிக்கை இழந்து இருந்திருக்கீங்க. இது எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஓகே, நீங்க கருப்பசுவாமிய அந்த டைம்ல நீங்க ப்ரே பண்ணிருப்பீங்க இல்லையா? கண்டிப்பா நீங்க ரீசன்ட் டைம்ல ரொம்ப மனசு உடைஞ்சு அழுது வலி வேதனையோட கருப்பான்னு கூப்பிட்டுருப்பீங்க. அவர்கிட்ட ஒரு ப்ரேயர் பண்ணிருப்பீங்க. அந்த ப்ரேயர் தான், அந்த வேண்டுதல் தான் இப்போ எல்லாத்தையும் மாத்த போகுது. எல்லாமே ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸ் நோக்கி போகுது. எல்லாமே மாறப்போகுது உங்களோட லைஃப்ல. இதுல யார் ஃபர்ஸ்ட் இதுல யாரெல்லாம் உங்களை ஒதுக்குனாங்களோ, நிராகரிச்சாங்களோ அவங்க உங்களை தேடி வர போறாங்க. உங்க வேல்யூ தெரிஞ்சு உங்களை தேடி வர போறாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம் நடக்கிறதே. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண ரீதியான ஒரு ஸ்டெபிலிட்டி. நீங்கள் யாரும் உங்கள் தேவைகளை உங்கள் விஷயங்களை நீங்கள் நிறைவேற்றிக்க யார்கிட்டும் பணம் கேட்டு நிற்க தேவையில்லை. அந்த பணம் உங்களுக்கு தேவையான பணம் உங்களை தேடியே வந்துடும். அது ஒரு வேலை ரீதியாவோ உங்களோட தொழில் ரீதியாவோ பூர்வீக சொத்து ரீதியாவோ ஏதோ ஒரு வகையில் உங்களை தேடி அந்த பணம் வந்துடும். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான பணம் உங்களுக்கு வந்துடும். இது கருப்பசாமி கொடுக்கக்கூடிய ரெண்டாவது பிளெஸிங் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு கிரேடு கிடைக்க போகுது. கிரேடு, ஓகே, ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்களுடைய தொழிலை நீங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனா இருப்பீங்க, ஆனா இன்னும் அதே நிலைமையில இருப்பீங்க. இல்ல வேலையிலயும் கூட இருக்கட்டும், அதே நிலைமையில இருக்கிறதா இருக்கட்டும். ஸோ இது வரைக்கும் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கு உங்களுக்கு அது சிறப்பான ஒரு அங்கீகாரம் வரக்கூடிய நாட்கள்ல கிடைக்க போகுது. உங்களுடைய டேலண்ட் அது மதிக்க போகுது, மதிக்கப்பட போகுது. எவ்வளோ ஸ்கில்டாக இருக்கீங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. இதில் நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், பிஸ்னஸ் ரொம்ப டெவலப்மெண்ட் ஆகும், எக்ஸ்ப்ளோர் ஆகும், என்லார்ஜ் ஆகும் பிஸ்னஸ். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் மெச்சூரிட்டி ஆவாங்க, படிப்பில் ஏதாவது ஒரு நல்ல ஒரு கிரேட் எடுப்பாங்க, ஹையர் கிரேட் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருக்கீங்கன்னா கூட உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பளிக்கப்படும். உங்களுடைய குடும்பத்தில் ஒரு மேஜரான விஷயத்துக்கான ஒரு முடிவு எடுக்கிறதுல உங்களுடைய வார்த்தை மெயினாக இருக்கும். அப்படியான ஒரு மாற்றங்கள் நடக்க இருக்கு, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி. ஸோ இந்த 3 வகையான பிளெஸிங்ஸ் உங்களுக்கு கொடுக்க போறாரு கருப்பசுவாமி. அதற்கான சூழல் தான் இப்போ வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அதற்கான விஷயங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பா மாறிக்கிட்டு இருக்கு. நிறைய மாற்றங்களை நீங்க இப்ப பார்த்துட்டு இருப்பீங்க ரீசெண்ட் டைம்ல. இந்த மாற்றத்திற்கெல்லாம் காரணமே அதுதான். இந்த மூணும் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றதுக்காக தான் இந்த மாற்றம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக தான் சில சோதனை காலங்களும் உங்களுக்கு நடந்து நீங்க அதை வெளியே வந்திருக்கீங்க. இது எல்லாமே கருப்பசாமியோட துணையோட தான் வந்திருக்கிறீங்க. அவரு முன்னிலையில தான் இது நடந்துட்டு இருக்கு. அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ அப்போ இன்னும் நீங்க கருப்பசாமி இருக பிடிச்சுக்கோங்க, அவரை வந்து கூப்பிடுங்க, அவரை வழிபடுங்க. நிச்சயமா இன்னும் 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 மேலும் மேலும் நீங்க வளருவீங்க. எல்லா நேரத்திலும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷனை இங்க உங்களுக்கு அவர் கொடுக்குறாரு. இதை மட்டும் நீங்க செஞ்சா போதும், இன்னில இருந்து ஒரு 3 வருஷத்துல உங்களோட லைஃப் வேற விதமான டைமென்ஷன்ல மாறி இருக்கும். பெரிய அளவுல மாற்றத்தை பார்த்துருப்பீங்க, பாசிட்டிவா இருக்கும். இது எல்லாமே கருப்பசுவாமி உங்களுக்கு தர காத்திருக்கிறாரு. ஸோ இதுக்கு மேலேயும் எந்த விதமான ஒரு சின்ன கடுகளவு கூட கஷ்டத்தை நீங்க உள்ள வைக்கக்கூடாது அப்படின்றதும் கருப்பசுவாமி உங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான அட்வைஸா இருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் பார்த்தோம். கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க நன்றி சொல்லும் விதமா நன்றி கருப்பா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட வேண்டுதல்களும் இங்க பதிவிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
நேர்களே, இன்னைக்கு வந்து நம்ம 3 பைலுக்குமான கருப்பசாமி கொடுத்த மெசேஜ் பார்த்தோம். கண்டிப்பா இது உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். நீங்க ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு எல்லாமே நன்மையா முடியும். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நன்றி கருப்பா அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்து இதே மாதிரியான ஒரு நல்ல பதிவோட மீட் பண்றேன். And then this is Sara from Sara Tarot. நன்றி.